அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சினிமா துறையிலிருந்து தற்போது அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜய்க்கு சினிமா துறையில ஆதரவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக தேவயானுடைய கணவரும் இயக்குனருமான ராஜகுமரன் விஜய் குறித்து பல்வேறு விமர்சனங்களை தற்போது முன் வச்சிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டின் அரசியலுக்கும் சினிமா துறைக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சினிமா துறையிலிருந்து பல்வேறு நபர்கள் அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. சினிமா துறையில தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆதரவை அரசியலாக மாத்திட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அரசியல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நோக்கத்துல தான் பல்வேறு நபர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் எம்ஜிஆர், அண்ணா, கருணாநிதி இது போன்ற அரசியல்வாதிகள் மாதிரி நிச்சயமாக சினிமா துறையிலிருந்து வந்த அனைவருக்குமே ஒரு பெரிய ஆதரவு கிடைச்சிடாது அப்படின்றதுக்கு வரலாற்று சான்று நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வகையில எம்ஜிஆர் மாதிரி விஜய் ஆக போறாரு அப்படின்னு விஜயை பல்வேறு இடங்கள்ல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த காலத்துல எம்ஜிஆருக்கு கிடைத்த ஆதரவுக்கு நிகராக தற்போது விஜய்க்கு கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னும் தன்னுடைய ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் தனக்கு ஓட்டு செலுத்துவதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் தற்போது விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ஆவேசமாகவும் திமுகக்கும் தாவேகாக்கும் தான் நடுவில் போட்டி அப்படின்றத ரொம்ப உறுதியாகவும் அழுத்தமாகவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவருடைய துறையான சினிமா துறையிலிருந்து விஜய்க்கு ஆதரவு வருதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இயக்குநர்கள்ல தொடங்கி நடிகர்கள், நடிகைகள் வரைக்குமே விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்காம தான் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய எல்லா இன்டர்வியூலையுமே விஜய் குறித்த கேள்வி வரும்போது ரசிகர்கள் எல்லாருமே வாக்கு செலுத்திட மாட்டாங்க அப்படின்றத அனைத்து தரப்பு நபர்களுமே சொல்லக்கூடிய ஒரே பதிலாகவும் இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு சில இயக்குநர்கள் விஜய்க்கு முழுக்க முழுக்க எதிராகவே இருந்துட்டு இருக்காங்க. இதுலயும் குறிப்பா இயக்குனர் பாக்கியராஜ், பாரதி ராஜா, தற்போது தேவயானுடைய கணவரான ராஜகுமரன் இது போன்ற நபர்கள் முழுக்க முழுக்க விஜய்க்கு எதிராகவே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களை ஏன் குறிப்பாக சொல்றோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி இயக்குநர்கள் சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுத்து பல மேடைகளில் பேசியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதுலயும் குறிப்பாக இந்த மூவருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முழு ஆதரவுமே சீமானுக்கு தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில இயக்குனர் பாரதி ராஜா, பாக்கியராஜ் இருவருமே மேடையில் நாங்கள் சீமானுக்கு தான் ஆதரவு, சீமானுடைய பேச்சை நாள்தோறும் கேட்போம் அப்படின்றத அவங்களாகவே சொல்லியிருக்காங்க. மேலும் மூணாவது ஒரு நபராக தேவயானுடைய கணவரான இயக்குனர் ராஜகுமரனும் பார்த்தீங்கன்னா தற்போது விஜய்லாம் ஒரு கட்சியே கிடையாது அப்படின்னும், தவெக அப்படின்றது வெறும் விஜய் முகம் மட்டும்தான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தலைவர் ஒழுங்கா இருந்தால் தான் தொண்டர்கள் ஒழுங்கா இருப்பாங்க. இவரே மேடையில் ரொம்ப ஆவேசமாக ஒரு ஆடியோ லான்ச் மாதிரியும் ஒரு படத்தில் பேசுகிற மாதிரியும் பேசிட்டு இருந்தால் அது அரசியலாக பார்க்கவே தோணல, நீங்கள் வேணா பாருங்க, நிச்சயமாக ஒரு டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு அப்படின்றத ரொம்பவே துணிச்சலாக தந்தி பேட்டியில் சொல்லியிருக்காரு ராஜகுமரன். இப்படி விஜயை விமர்சிச்சாலுமே எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா சீமானை விட்டு கொடுக்காம ராஜகுமரன் பேசிய பல காணொலிகள் இணையத்தில் இருந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சினிமா துறையிலிருந்து வந்த விஜய்க்கு சினிமா துறையிலேயே ஆதரவு இல்லாதது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.